ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய cookingvideo தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச கீரை குழம்பும் களியும் தான் செய்ய போகிறேன். கிராமத்தில் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்துக்கு 2 நாள் இல்லை 3 நாள் கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்ருவாங்க. ரொம்பவுமே இரும்பு சத்து நிறைந்த இந்த ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய முருங்கைக்கீரை கடையலும் ராகி ஒரு களியும் தான் செய்ய போகிறோம். களி எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது, ஆனால் அம்மா செஞ்சு கொடுத்தா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவேன். நான் வந்து இன்றைக்கி வந்து ராகி மாவு வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். 1/2 கிலோ ராகி மாவு வாங்கி வச்சுருக்கேன். நாங்கள் எப்போவுமே எங்கள் கொல்லையில் போட்ட ராகி மாவு தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லைனா ராகி வாங்கி அதை அரைச்சி இது பண்ணிப்போம். ராகி இருக்குது, ஆனால் அதை அரைக்கிறதுக்கு டைம் இல்லாததுனால மாவை வாங்கிட்டு வந்துட்டோம். அத்தை வந்து 2-3 நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க களி செய்ய அப்படின்னு, அதனால் அவங்களுக்காகவும் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். நான் வந்து இப்போ கடையில் ரேஷனில் கொடுத்த துவரம் பருப்பு வச்சு அது கொஞ்சம், அது கூட 3 தக்காளி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஆனால் காஞ்ச மிளகா, அதாவது வர மிளகா தான் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு ஏற்றாப்புல வர மிளகா, 10 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா முருங்கைக்கீரையை போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு இது கூடவே நம்ம இதை நல்லா வெந்ததுக்கப்புறமா கீரையை ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாது, கசப்பு வந்துடும். 5 நிமிஷமே ரொம்ப ஜாஸ்தி தான். அதுக்கப்புறமா சட்டியில் எடுத்து அது கூட உப்பு, புளி இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். முருங்கைக்கீரைன்றதுனால நல்லா கடையணும். நான் ஒரு சில கல்யாணம் ஆன புதுசில் வேறு வீட்டில் இருந்தேன். அங்கே செஞ்சப்போ முருங்கைக்கீரை சரியாகவே கடையலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்றதுனால இந்த முருங்கைக்கீரை கடையிறப்போ எந்த கீரையுமே நான் கடையிறப்போ முடிஞ்ச அளவுக்கு பார்த்து கொஞ்சம் நேரம் எடுத்து நல்லா கடைஞ்சி எடுத்துப்பேன். கீழே உக்காஞ்சி நல்லா கடைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது மீதம் இருந்த அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த சைடு வந்து ராகி மாவுக்காக நான் வந்து ராகி மாவு பச்சரிசியில் தான் செய்வேன். ராகி களி கம்புங்களியுமே அரிசி போட்டு தான் செய்வேன். ஒரு சிலர் வந்து வெறும் மாவு வச்சே செய்வாங்க, ஒரு சிலர் மீதமான சாதம் வச்சும் செய்வாங்க. நான் வந்து புதுசாக அரிசி வச்சு தான், பச்சரிசி வச்சு தான் செய்வேன். எனக்கு அந்த மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். அப்போ அதுக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சி எடுத்தோம்னா தண்ணி ஒரு சில அரிசியெல்லாம் ரெண்டாக உடஞ்சிடும். அதை நான் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ராகி மாவு போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடுவேன். அது வேகறதுக்குள்ளே இந்த பக்கம் கீரையை தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டு நான் ஜீரகமும் போடுவேன். சாம்பாருக்கெல்லாம் ஜீரகம் போட்டால் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், அந்த வாசனையும் நல்லா இருக்குன்றதுனால சீரகத்தை எடுத்துகிட்டு இருந்தேன். அதை எடுத்து போட்டு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாக வந்து அந்த கீரை குழம்பு வந்து கெட்டு போகாது, அதாவது ஊசிடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகாது. அதனால வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருந்தோம்ல முருங்கைக்கீரை பருப்பு எல்லாம், அதெல்லாமே போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு 2லேருந்து 3 செகண்ட் மட்டும் போதும்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப சூப்பரான என்னோடய ஸ்டைலில் முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடும். இது சுட சுட சாதம் கொஞ்சம் குழைவா வச்சுட்டு சாதத்துக்கும் சாப்பிட்லாம், களிக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. அதுக்கப்புறம் ராகி மாவெல்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல, எங்கள் வீட்டில் இருக்கிற களி கொம்பு இதுதான். இதை வச்சு தான் களியை நல்லா கிண்டிட்டு அடுப்பில் இருக்கிறப்பவே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டிடுவேன். நம்ம போட்ட உடனே மாவை கிண்டணும்னா மாவு கட்டி கட்டி ஆகிடும். அங்கங்கே நம்ம களி சாப்பிட்றப்ப அங்கங்கே மாவு உருண்டை உருண்டையாக இருக்குன்றதுனால போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கலந்து தட்டி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் கீழே வச்சு களி உருண்டை பிடிச்சி போட்டால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால அது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு சாம்பார் ஊற்றாம இருந்தேன். அதுவும் ஊற்றி அதை மூடி ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கீழே எடுத்து களியை நான் வந்து ஒரு சிலர் வந்து களிக்குன்னு ஒரு கட்டை வச்சுருப்பாங்க, அந்த கட்டை வச்சு உருட்டுவாங்க. அம்மாவுமே அதில் நல்லா உருட்டுவாங்க. எனக்கு அந்த கட்டையை வச்சு உருட்ட வராது அப்படின்றதுனால நான் ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை கொஞ்சம் பாப்பாங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டணும்ல அந்த மாதிரி தட்டு வச்சு தான் உருட்டுவேன். எனக்கு அது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அந்த கிண்ணத்தை வச்சு தான் செஞ்சுருந்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து மொத்த இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா களியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த களியை ரவுண்ட் பண்ணி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன்னா ரொம்ப சூப்பரான என்னோடய ஸ்டைலில் களி கீரை குழம்பு சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். களி செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கைலாம் உங்களை வந்து சேரும். இது போல் வில்லேஜ் குக்கிங்கும் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோஸை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நன்றி. Thank you for வாட்சிங். டாடா, பை பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.